பாருங்க, சூப்பரா இருக்கும். அதுங்க பாத்தீங்களா, படிக்கட்டுல கூட நம்ம உரம் வந்து ஃபில் பண்ணி வச்சிருக்கோம் அந்த உரத்துல. அப்படியே இப்படி பார்க்கலாம் வாங்க. பாத்தீங்கன்னா இந்த பக்கம் ஒரு வழி இருக்கு, அதே மாதிரி இந்த பக்கமும் வழி இருக்கு. வாஸ்துப்படி இப்படியே போலாம் வாங்க. ஏறி வரும்போதே ஆஹ் இங்க பாத்தீங்கன்னா இந்த பூக்கள் செடியெல்லாம் வச்சிருக்கோம். சரி காட்டுவோம், நீங்க தானே யாரு, நம்ம சொந்தங்கள் தானே அப்படின்னு காமிச்சாச்சு. உள்ள ஏன் போடலைன்னா நம்ம ஒரு செடி இருந்தாலே பராமரிக்கிறது ரொம்ப கஷ்டம். இங்க பாத்தீங்கன்னா எப்படியும் ஒரு ஹண்ட்ரட் பார்ட்ஸ் கிட்ட இருக்கு. அவ்வளவு செடி. பார்ட் ஒன் பார்ட் டூன்னு ஷேர் பண்றேங்க. இதில் Hi friends, welcome to Santhiya's kitchen. அனைவருக்கும் காலை வணக்கம்ங்க. ரொம்ப நாளா பாத்தீங்கன்னா கமெண்ட்ல தொடர்ந்து வந்து garden tour போடுங்கக்கான்னு அப்படின்னு கேட்டுட்டு இருக்கீங்க. எப்படியும் நம்ம தோட்டத்துல வேலை நடந்துகிட்டே தான் இருக்கு, ஃபுல்லா என்னாலையும் போட முடியல. அதனால இன்னைக்கு உங்களுக்காக மினி garden tour தான் போட போறேன். வீடியோக்குள்ள போகிறது முன்னாடி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப கார்டன் பார்க்கலாம். இப்ப நம்ம கார்டனுக்கு போலாங்க. கார்டன் போறதுக்கு பாத்தீங்கன்னா இந்த பக்கம் ஒரு வழி இருக்கு, அதே மாதிரி இந்த பக்கமும் வழி இருக்கு. வாஸ்துப்படி இப்படியே போலாம் வாங்க. ஏறி வரும்போதே ஆஹ் இங்க பாத்தீங்கன்னா இந்த பூக்கள் செடியெல்லாம் வச்சிருக்கோம். இது பாத்தீங்கன்னா வாடாமல்லி, அதுக்கப்புறம் நித்திய கல்யாணி. ஆஹ் இந்த பக்கம் பாத்தீங்கன்னா இது ஒரு முள்ளு செடி தான், கள்ளி வகையை சேர்ந்து திருஷ்டிக்காக வச்சிருக்கோம். ஆஹ் இதுவும் பாத்தீங்கன்னா சூப்பரான கலர் நித்திய கல்யாணி. இதுல பாத்தீங்கன்னா சின்னதா வாடாமல்லி இருக்கு. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா முருங்கை மரம் வச்சிருக்கோம். அது கீழ இருந்து அப்படியே மேல வந்து சூப்பரா இருக்கும் பார்க்க பசுமையா. பாத்தீங்கன்னா லெமன் கிரேஸ்ங்க. இது பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு போயிடுச்சு, நிறைய பேருக்கு பயனடைஞ்சிருக்கு. வெயிட் லாஸ்க்குலாம் யூஸ் ஆகுதுன்னு சொன்னாங்க. நான் கூட இப்பதான் வந்து இதை வந்து ட்ரிங்க் பண்ணி குடிக்க ஆரம்பிச்சிருக்கேன். ஸ்மெல்லு சூப்பரா இருக்குங்க. அதுக்கப்புறம் இந்த பக்கம் பாத்தீங்கன்னா முக்கியமானது எல்லா வீட்லயுமே இருக்க வேண்டியது, குறிப்பா குழந்தைகள் இருக்க வீட்டுல கற்பூரவள்ளி. இது கட் பண்ணி விடணும். ஃபுல்லா படந்துச்சு, நானே காலி பண்ணிட்டேன். எவ்வளவு பெருசு வந்திருக்கு பாருங்க. இது பாத்தீங்கன்னாங்க புதினா. இங்க பாருங்க, நிறைய எடுத்துட்டேன். இந்த உரம் ஃபுல்லா காலி பண்ணிட்டேன். ரெண்டு கொய்யா செடி வருது. நம்ம வச்சிருக்கோமே அதே வெரைட்டியா இருந்தா ரொம்ப ரொம்ப சந்தோஷம். புதினா அப்படியே பாத்தீங்கன்னா இந்த பக்கம் வந்தீங்கன்னா சிறுகீரை இருக்கு. நம்ம அன்னைக்கு கொஞ்சம் எடுத்துட்டோம் இல்லையா, பாருங்க அதுக்குள்ள எவ்வளவு பெருசு வளர்ந்துருச்சு. ஒரு நாள் முன்னாடி தான் எடுத்தது, நாளைக்கு எடுத்து செஞ்சிடணுங்க ஃபுல்லா. அதுக்கப்புறம் இங்க பாத்தீங்கன்னா ரோஸ் வெரைட்டி இருக்குங்க. இது பாத்தீங்கன்னா tiger rose, tiger black rose, அதெல்லாம் பாத்தீங்கன்னா இங்க மேல வச்சிருக்கோம். பட் ரோஸ் நம்ம அங்க இருந்து அதை தூக்கி இங்க ஷிஃப்ட் பண்ணி வச்சுட்டோம். இந்த இடம் வந்து கீழ இருந்து பார்த்தா அழகா இருக்கும். அதுக்காக இங்க பாத்தீங்கன்னா இதுங்க வாடாமல்லி, வெள்ளை நிறத்துல, சாரி லைட் பிங்க் ஷேட்ல இருக்கு. இது வந்து இதுவும் வாடாமல்லி அப்படியே காஞ்சி இப்பதான் வர ஆரம்பிச்சிருக்கு. இது ஒரு பட் ரோஜா. அதுக்கப்புறம் இது பாத்தீங்கன்னா டைகர் ரோஸ் சொல்லுவாங்க இல்லையா, அது டபுள் கலர் ஷேட்ல சூப்பரா இருக்கும், அழகா இருக்கு பாருங்க. பூ வந்து கொத்து கொத்தா வைக்கும் அது. இது பாத்தீங்கன்னா டைகர் ரோஸ்ங்க, நல்லா கொத்து கொத்தா பூக்கும். அப்படியே மேல வரி வரியா அழகா இருக்கும் பாக்குறதுக்கு. அது பாத்தீங்கன்னா எங்க வீட்டுக்காரர் ரொம்ப ரசிச்சு வாங்கி வச்சிருக்காரு. இது பாத்தீங்கன்னா கள்ளி செடிங்க, திருஷ்டிக்காக கீழே வைக்கலாம்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்து வச்சு.
அப்படியே இந்த பக்கம் போனா கத்திரிக்காய், இதுவும் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் நம்ம வச்ச கத்திரிக்காய் செடி அப்படியே இப்பதான் வச்ச மாதிரி சூப்பரா இருக்கு பாருங்க. இங்க பாருங்க, அவ்வளோ பூ, காய் வந்து அவ்வளோ ஃப்ரெஷ்ஷா இருக்கு. இன்னைக்கு காலைல பொங்கலுக்கு கத்திரிக்காய் போட்டு கடைஞ்சி சாம்பார் வச்சாச்சு. மதியானம் லஞ்சுக்கு முருங்கைக்காய் கத்திரிக்காய் போட்டு சாம்பார் வச்சாச்சு. எல்லா கத்திரிக்காவும் போட்டு கலந்து பண்ணிட்டேன். எனக்கு என்னவோ கத்திரிக்காய் ரொம்ப பிடிக்குது. எனக்கு கத்திரிக்காய் தொக்கு, எண்ணெய் கத்திரிக்காய், கத்திரிக்காய் சாம்பார்னு எல்லா ரோலும் பண்ணிட்டு இருக்கேன் இந்த கத்திரிக்காய் வச்சு. அப்படி என்னன்னு தெரியல, இந்த கத்திரிக்காய் எனக்கு அவ்வளோ ஒரு கனெக்டிங் ஆயிடுச்சு, ரொம்ப பிடிச்சிருச்சு. டேஸ்ட் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கு இல்லையா? எண்ணெய் கத்திரிக்காய் வச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே சூப்பராக இருக்கும். பச்சை கத்திரிக்காவும் இந்த வரி கத்திரிக்காய், அதுக்கு முன்னாடி உஜாலா வச்சிருப்போம் இல்லையா, அதுதான் சூப்பராக இருக்கும். அவ்வளோ ஒரு டேஸ்ட் இருக்கும் எண்ணெய் கத்திரிக்காய் வச்சா. கத்திரிக்காய்னா ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சு, ஏனே தெரியல. அந்த பக்கம் பாருங்க, கொத்தவரங்காய் வந்து நல்லா காய் கொடுத்துட்டு படுத்துருச்சுங்க. வெண்டைக்காய்லாம் முடிஞ்சிடுச்சு. இருங்க, நான் உங்க கிட்ட வந்து காட்டுறேன் வெண்டைக்காவை. இந்த வெண்டைக்காய்லாம் பார்த்தீங்கன்னா முடிஞ்சிடுச்சுங்க. நம்ம தான் முடிக்கிறதுக்கு முன்னாடியே ப்ரிப்பேரா இருப்போம் இல்லையா, அந்த மாதிரி ப்ரிப்பேரா பழைய புது வெண்டைக்காவும் போட்டாச்சு, ரெடியா இருக்கு புது வெண்டைக்காய். அதை நான் உங்களுக்கு இன்னும் காட்டல, காட்டுறேன். இதெல்லாம் காய்க்கிற வரைக்கும் காய்ச்சிட்டு முடிச்சிட வேண்டியதான். ஒரு சில இது பார்த்தீங்கன்னா விதைக்காக விட்டுருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா நெய் மிளகாய்ங்க. இங்க பாருங்க எவ்வளவு பழம் வச்சிருக்கு. இந்த செடி ஃபுல்லா பழம் தாங்க இருக்கு, எல்லாமே பழம் ஆயிடுச்சு. எப்படியும் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது பழத்துக்கு மேலதான் இருக்கும். அப்படியே கொத்து கொத்தா எவ்வளவு ரெடிஷா இருக்கு பாருங்களேன், செம்மையா வந்திருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நெய் மிளகாயெல்லாம் நான் வந்து கேட்டவங்கலாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ போட்டிருப்போம் இல்லையா, அதுல பார்த்தீங்கன்னா தம்ப்நெயில் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. தம்ப்நெயில் உங்களுக்கு நெய் மிளகாய் வேண்டுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கேன் பார்த்தீங்களா. அதுல நான் வாட்ஸ்அப் நம்பர்லாம் கொடுத்துருக்கேன். நிறைய பேருக்கு விதையும் கொடுத்துட்டேங்க. எப்படியும் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு எட்டு பேருக்கு கொடுத்தாச்சு. வாங்கின ஒரு சிஸ்டர் பார்த்தீங்கன்னா வாய்ஸ் நோட்டே அனுப்பியிருந்தாங்க. அவங்களும் பார்த்தீங்கன்னா விதையை வந்து தெரிஞ்சவங்களாம் கொடுத்துருந்த சிஸ்டர் ரொம்ப thanks பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நெய் மிளகாய் விதை கொடுத்தது இல்லாமல் நான் குண்டு கத்திரிக்காய் வந்து சொல்லாமே கொடுத்துருந்தேன். ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு ஷேர் பண்ணியிருந்தாங்க. எங்களுக்குமே ரொம்ப சந்தோஷம். நம்ம விதை பார்த்தீங்கன்னா வாங்கினவங்கள தாண்டி எல்லாருக்கும் பயன்படுதுங்கிறது எங்களுக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. தேவைப்படுறவங்க அந்த வீடியோ செக் பண்ணி பாருங்க. அதுல வாட்ஸ்அப் நம்பர் இருக்கு. நாலு நிமிஷம் வீடியோ தான், அதுல எங்க வரும்னு கரெக்டா சொல்ல முடியாது. பாருங்க, உங்களுக்கு பார்த்து பயன்பெற்றுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெண்டைக்காவும் முடிஞ்சிருச்சு, எல்லாமே எடுக்க போறோம். தக்காளி கொஞ்சம் காய் இருக்கிறதுனால விட்டு வச்சிருக்கோம். இதுவுமே எடுத்துட்டு நம்ம இதுக்கப்புறம் எல்லாமே போடணும். தக்காளியும் வந்து நாற்று ரெடியா இருக்கு, அதுவும் நட ஆரம்பிச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவரைக்காவும் முடிஞ்சிருச்சுங்க. எல்லாமே இந்த லைன் க்ளீன் பண்ண போறோம். அந்த லாஸ்ட் போலாம் வாங்க. அங்க புடலங்காலாம் இருக்கு இல்லையா, அதை பார்க்கலாம் வாங்க. லாஸ்ட் எண்ட்ல பாத்தீங்கன்னாங்க பீர்க்கங்காய், புடலங்காய், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாகற்காய், இது வரைக்கும் தான் போட்டிருக்கோம். ஏன்னா லாஸ்ட் டைம் நிறைய வந்து குளிர்ந்த காய்கள் போட்டு சாப்பிட முடியல. அப்படி ஆசைப்பட்டு சாப்பிட்டாலும் எனக்கு சைனஸ் அந்த மாதிரி வந்ததுனால நான் இது வரைக்கும் போதும் அப்படின்னு விட்டாச்சு. இந்த பார்ட் ஃபுல்லாக காலியாக இருக்குது பார்த்தீங்களா, அதனால நான் டூர் போடல, செடியெல்லாம் வச்சுட்டு உங்களுக்கு வந்து காட்டலாம் அப்படின்னு இருந்தேன். ஆனால் தொடர்ந்து அதை பற்றி கமெண்ட்ல வந்துட்டே இருந்தால சரி காட்டுவோம், நீங்கள் தானே யாரு, ரொம்ப சொந்தங்கள் தானே அப்படின்னு காமிச்சாச்சு உள்ள உள்ளபடி. ஆஹ் இன்னொரு வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் அந்த பக்கம் அதுக்கப்புறம் ஃப்ரூட் செடிலாம் எல்லாத்தையுமே காட்டுறேன்.
வீடியோ பார்த்தீங்கன்னா ஏன் போடலைன்னா, நம்ம ஒரு செடி இருந்தாலே பராமரிக்கிறது ரொம்ப கஷ்டம். இங்கே பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒரு ஹண்ட்ரட் பார்ட்ஸ் கிட்ட இருக்குது. அவ்வளோ செடிகளும் நம்ம கிட்ட இருக்குது. ஒன்று ரெடி பண்ணி முடிக்கிறதுக்குள்ள இன்னொன்று தோண்டு போயிடுது. சரி, க்ளீன் பண்ணிட்டு போடலாம் தான் டிலே பண்ணிட்டே வந்தேன். சரி, நீங்கள் கமெண்ட்ஸில் அதை தொடர்ந்து கேட்டே இருந்தீங்க. அதனால உங்களுக்கு நான் கொஞ்சம் கொஞ்சமாக பார்ட் ஒன் பார்ட் டூன்னு ஷேர் பண்ணுறேங்க. இதெல்லாம் மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். இதெல்லாம் எங்கள் வீட்டுக்காரர் தான் மெயின்டைன் பண்ணுவாங்க. நிறைய பேர் வந்து என்ன பாராட்டுறீங்க, அந்த பாராட்டு எனக்கு இல்லை, எங்கள் வீட்டுக்காருக்கு தான். இதான் உண்மைங்க. அடுத்த பதிவில் பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு அந்த ரோலாக வந்து ஷேர் பண்ணுறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணிக்கோங்க. Thank you.